சனிக்கு பொதுவாக காவல் தெய்வங்கள்னு சொல்றாங்க. சனீஸ்வர பகவான் எல்லை தெய்வங்கள். கோவில் கருவறைக்குள்ள சுவாமிக்கு ஆயிரம் அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த கோவிலை தாங்கிக்கிற கல் யாருக்குமே தெரியாமல் இருக்கும். அது மாதிரி காவல் தெய்வங்களுக்கு பெயிண்ட் அடிக்காமல் இருக்கும். அது பக்கத்தில் உட்காந்தா நம்மளால் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. உள்ளே இருக்கிற சாமியை பயபக்தியாக போய் கும்பிடுவாங்க. உள்ளே இருக்கிற சுவாமி வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கணும்னா வெளியில் நிற்கிற காவல் தெய்வம் வந்து உங்களுக்கு வழி விட்டால் தான் நீங்கள் போக முடியும். பெருமாளை போய் நீங்கள் பார்க்கணும்னா கருடாழ்வார்ட்ட கோரிக்கை வச்சு தான் பெருமாள்கிட்ட போக முடியும். சிவபெருமானை பார்க்கணும்னா நந்தி தேவர்கிட்ட போய் கோரிக்கை வச்சு தான் சிவபெருமானை பார்க்க முடியும். எல்லை தெய்வங்களுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் இன்னைக்கும் நம்ம முன்னோர்கள் மதிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு ரிஷப ராசிக்காரர்களும் அந்த சனி பகவான் பலமடையணும்னா எல்லை தெய்வங்கள், நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்களா காளிகாம்பால போய் பார்க்கணும். உங்க ஊர்ல எது எல்லை தெய்வமோ அந்த எல்லை தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். நான் வெளியூர்ல இருக்கேங்க, தினசரி அந்த எல்லை தெய்வத்தை நினைச்சு ஒரு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வைங்க. சந்திரன் உச்சம் பெறார், சந்திரனுக்கு ரெண்டு, நியூமராலஜி படி ரெண்டுன்னு சொல்றாங்க. சுக்கிரன் லக்ஷ்மி, அந்த பதினோரு ரூபா காணிக்கையை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு உங்கள் ஊருக்கு வருவீங்கல்ல, வரும்போது அது எவ்வளவு சேர்ந்துருக்குதோ அதை அப்படியே கூட ஒரு இன்னொரு தொகையை போட்டு அந்த தெய்வத்துக்கு ஏதாவது பண்ணிட்டு போங்களேன். அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பிரீத்தி அடைவார். சனி கர்மகாரகன், சனி தொண்டுக்கு காரகன், சனி நீதிமான். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார், உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நீசம் பெறுகிறார். உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல போய் பிழைக்கணும், உங்களுக்கு செல்வங்கள் நிலைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தயவு இருந்தால் கோடீஸ்வரன், சனி பகவானுடைய பார்வை எதிர்மறையாக இருந்தால் சம்பாரிச்சதை பூரா விட வச்சிருவார். ஏன்னா உங்க ராசியாதிபதியே உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வர்றதுனால நீங்க சனி பகவானை பலப்படுத்த பலப்படுத்த வாழ்வியலில் வெற்றியிலில் குவித்து கொண்டே இருக்கலாம், செல்வங்களை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம்.